தாய் என்னும் கோவில். இரவுமின்றி பகலுமின்றி வானம் புதுவித அழகுடன் ஒளிர்ந்து கொண்டிருக்கும் அந்தி நேரம். வஞ்சகமின்றி இயற்கை அன்னை தன் அந்தி நேர அலங்காரத்தின் அழகை முழு உலகுக்கும் வாரி இறைத்துக் கொண்டு இருந்தாலும் அதையெல்லாம் ரசிக்கும் எண்ணம் துளியுமின்றி கரை புரண்டு ஓடும் வெள்ளமாய் விழிகளிலிருந்து வழிந்தோடும் கண்ணீரை கட்டுப்படுத்த முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தாள் செல்வி. காலையில் மகன் சொன்ன வார்த்தைகள் இன்னும் செவிகளில் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கின்றன. சீச்சீ என்னம்மா இது, அளவாக சாப்பிட வேண்டியதுதானே, கண்டதையும் விழுங்கிட்டு வாசலில் கக்குறத, அருவருப்பாக இருக்குது. இனிமேல் வீட்டுக்கு பின்னால் ஒரு அறை இருக்கு, அதில் போய் கெட. வாசலிலிருந்து இப்படி அசிங்கப்படுத்தாத. இது சாப்பிடும்போது செரிமான கோளாறால் வீட்டு வாசலில் வாந்தி எடுத்துவிட்ட செல்வியை நோக்கி மகன் அன்பு கூறிய அக்கினி வார்த்தைகள் அவை. இது வேலையா எனக்கு, கழிவு கொங்கு எனக்கு குமட்டிக் கொண்டு வருகிறது என்று மருமகள் பிரியா முகம் சுளித்ததை விட கிழடு கெட்டைகளை வீட்டில் வைத்திருந்து எவ்வளவு தொல்லை என்று முணுமுணுத்ததுதான் அதிக வேதனையை தந்தது செல்விக்கு. வீட்டை கழுவிவிட்டு தனது கைத்தடியை ஊன்றியபடி மெதுவாக நடந்து தனது அறைக்குள் வந்தாள். அழுகையை அடக்க முடியாமல் வாய்விட்டு அழுதாள் செல்வி. கணவன் சிவாவின் புகைப்படத்தின் முன்னால் மண்டியிட்டு என்னை மட்டும் தனியாக தவிக்க விட்டு போயிட்டீங்களே என்று அழுதவளை பாட்டி அழாதீங்க பாட்டி என்றொரு மழலை குரல் தடுத்தது. கண்களில் நீர் நிரம்பியபடி நின்ற பாபுவை கண்டதும் என்ற பேராண்டி தங்கமே பாட்டி அழவே இல்லடா கண்ணா என்று அவனை அணைத்து கொண்டாள் செல்வி. பாட்டி நீ ராசி இல்லையாம், உன் முகத்தில் முழிக்கவே கூடாதாம் அப்பா சொல்லுச்சு என்று குழந்தை சொன்னதை கேட்டதும் நெஞ்சம் வெடித்து விடும் போலிருந்தது. பூமி பிளந்து தன்னை விழுங்காதா என்று ஏங்கினாள் செல்வி. ஊமையாய் அழுவதைத் தவிர வேறு வழி தெரியவில்லை. சொந்தமாக இருந்த வீட்டையும் ஒரே மகனென்று அன்புவிற்கு கொடுத்தாகிவிட்டது. சிவா உயிரோடு இருக்கும் மட்டும் செல்விக்கு எந்த கஷ்டமும் வரவில்லை. ஆனால் இப்போது மகனின் புறக்கணிப்பும் மருமகளின் முகச்சுளிப்பும் தாங்க முடியவில்லை. உடலில் சக்தி இருக்கும் வரை அந்த வீட்டில் சம்பளம் இல்லாத வேலைக்காரியாக இருந்தாள் செல்வி. ஆனால் எண்பது வயதிலும் அப்படி இருக்க முடியுமா? முதுமையின் கொடுமையும் பிள்ளையின் வெறுப்பும் செல்வியை தீ என சுட்டு பொசுக்கின. எந்த பிள்ளையின் முகம் காண பத்து மாதங்கள் தவம் கிடந்தாளோ, எந்த பிள்ளைக்கு தன் ரத்தத்தை பாலாக்கி கொடுத்தாளோ, எந்த பிள்ளைக்காக ஊன் உறக்கமின்றி இருந்தாளோ, எந்த பிள்ளையை தன் கண்ணுக்குள் வைத்து வளர்த்தாளோ அந்த பிள்ளையே இன்று தன்னை பார்த்து சீச்சீ என்று விட்டதே. இன்னும் ஏன் உயிரோடு இருக்கிறோம் என்று அழத் தோன்றியது. அந்த மனுஷன் புண்ணியவான், இப்படியெல்லாம் அனுபவிக்காமல் நிம்மதியாக போய் சேர்ந்திட்டார் என்று கணவன் நினைவில் கண்களில் வடிந்த கண்ணீரை சேலை தலைப்பால் துடைத்து கொண்டாள் செல்வி. இருள் சூழத் தொடங்கியது. மணி எட்டை நெருங்கியிருந்தது. வீட்டுக்குள் மகனின் சத்தம் கேட்கவில்லை. ஒரு நாளும் அன்பு இப்படி தாமதமாகி வந்ததில்லை என்று பதறியது அந்த தாயுள்ளம். மெதுவாக எழுந்து கைத்தடியை ஊன்றியபடி வீட்டு வாசலுக்கு வந்தாள். வாசலில் சேரில் சாய்ந்தபடி தொலைபேசியை நோண்டிக் கொண்டிருந்த பிரியாவிடம் ஏம்மா அன்பு இன்னும் வரலையே, நேரமாகுதில்ல என்று மெல்ல கேட்டாள். நிமிர்ந்து பார்த்த பிரியா வந்திடுவார், இப்ப இதில் நடந்து வந்து விழுந்து தொலைக்காமல் ஓரமாய் போய் இருங்க என்று சொல்லவும் அன்புவின் கார் வீட்டுக்குள் நுழையவும் சரியாக இருந்தது.
மகனைக் கண்ட மகிழ்ச்சியில் கைத்தடியை ஊன்றியபடி தனது அறைக்குள் சென்றாள் செல்வி. கணவனின் புகைப்படத்தை பார்த்தபடி இரு கால்களையும் நீட்டி அமர்ந்தவளிடம் பாட்டி இந்தாங்க வடை சாப்பிடுங்க என்றபடி வடையை நீட்டினான் பாபு. குழந்தையை வாரி அணைத்தபடி ஏண்டா ராஜா இந்த கடலை வடை என்றால் உன் அப்பனுக்கு ரொம்பவும் பிடிக்கும்டா, இதை கொண்டு போய் அப்பா கிட்ட கொடு என்று புன்னகையுடன் கூறினாள். சரி பாட்டி என்று கூறிவிட்டு ஓடினான் பாபு. அன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பதால் எல்லாரும் வீட்டில் கும்மாளமிட்டபடி இருந்தார்கள். நான் மட்டும் தனியாக சமைக்கிறேன், உங்க அம்மாவை கொஞ்சம் உதவி செய்ய சொல்லுங்க பிரியாவின் குறையை கேட்டு தாயிடம் விரைந்த அன்பு, அம்மா எழுந்திரு, பிரியாவுக்கு சமைக்கிறதுக்கு உதவி செய்யேன், பாவம் தனியாக கஷ்டப்படுறாள், வெளியே வா என்று அடிக்குரலில் கூறிவிட்டு கையோடு அவளை இழுத்து கொண்டு போனான் அன்பு. பாத்து ராசா மெதுவாக போப்பா, காலில் கல்லு குத்திடும் என்று முனகிய செல்வியிடம் குத்தினாலும் குத்தட்டும், செத்தா போயிட போறேன் என்று கேட்டான் அன்பு. சிறு வயதில் அன்புக்கு காலில் கல் குத்திவிடும் என்று சிவாவும் செல்வியும் மாறி மாறி தூக்கி கொண்டுதான் போவார்கள். ஆனால் இன்று அந்த பிள்ளை என்ன வார்த்தை சொல்லிவிட்டு போட்டது? கண்களில் நிரம்பிய கண்ணீரை கஷ்டப்பட்டு அடக்கி கொண்டாள். செல்வியை கண்டதும் தலைவலி என்று ஒதுங்கி கொண்டாள் பிரியா. அன்றைய சமையல் செல்வியின் பொறுப்பாகிவிட்டது. உடம்பு ஒத்துழைக்காமல் விட்டாலும் மிகவும் சிரமப்பட்டு மகனுக்கு பிடித்த கத்தரிக்காய் கூட்டு, வாழைக்காய் பொரியல், எலுமிச்சை சாதம் என்று சமையலை செய்து முடித்தாள் செல்வி. சாப்பிடும்போது சின்ன வயசுல அன்புக்கு கத்தரிக்காய் கூட்டு இல்லாமல் சாப்பிடவே மாட்டான். ஒரு நாள் கத்தரிக்காய் கூட்டு கேட்டு அடம்பிடிச்சு சாப்பிடவே மறுத்துட்டான். இரவு ஏழு மணிக்கு அரை கிலோமீட்டர் நடந்து கத்தரிக்காய் வாங்கி வந்தார் இவன் அப்பா. அதுக்கு பிறகு சமைச்சு கொடுக்கத்தான் சாப்பிட்டவன். அந்த அளவுக்கு அவனுக்கு பிடிக்கும் என்று அந்த கால நினைவுகளை மீட்டியபடி செல்வி கூறவும், போதும் போதும் தொண தொணவென்று அலட்டாமல் சாப்பிடு என்று சலித்து கொண்டான் மகன். அன்று முன் பள்ளிக்கு போய் வந்த பாபு, அம்மா அம்மா எனக்கு கதை சொல்லி தாங்கோ என்று கேட்டான். டேய் அம்மாவுக்கு கதையெல்லாம் தெரியாதடா, அப்பா கிட்ட போய் கேள் கண்ணா என்று மகனை அனுப்பிவிட்டு தொலைக்காட்சி நாடகத்தில் கவனத்தை செலுத்தினாள் பிரியா. அப்பா எனக்கு கதை சொல்லி தாங்கோ, இல்லாட்டி நாளைக்கு டீச்சர் அடிப்பாங்க என்று கூறிய பாபுவை பார்த்து, கதைக்கு நான் எங்கேடா போவேன், ஏதாவது புத்தகத்தை வாய்ச்சு பாரு, கதை கிடைக்கும் என்றான் அன்பு. கண்களில் நீர் வடிய நின்ற பேரனை பார்த்து, பேராண்டி பாட்டி இருக்கேன்டா கதை சொல்ல, உனக்கு காக்கா கதை வேணுமா நரி கதை வேணுமா என்று செல்வி கேட்டதும், பாட்டி எனக்கு நரி கதை சொல்லுங்க என்று அவளை அணைத்தபடி துள்ளி குதித்தான் பாபு. அவர்கள் செல்வதை ஓரக்கண்ணால் பார்த்தபடி உடற்பயிற்சியில் கவனத்தை செலுத்தினான் அன்பு. மறுநாள் பாட்டி சொல்லி தந்த கதை நல்லா இருக்குன்னு எல்லாரும் என்னை பாராட்டினார்கள் என்று மகிழ்ச்சியில் துள்ளினான் பாபு. அன்று செல்விக்கு உடல் மிகவும் அசதியாக இருந்தது. கை காலெல்லாம் வலித்தது. தலை சுற்றியது. விழுந்து விடுவோமோ என்ற அச்சத்தில் அருகில் இருந்த தூணை பிடித்து கொண்டு நின்றாள் செல்வி. ஐயோ மகனே எனக்கு தலை சுத்துதுப்பா, ஓடி வா அன்பு என்று முணங்க முடிந்ததை தவிர குரல் எழுப்பவில்லை.
பாட்டியை காண வந்த பாபு பயந்து விட்டான். அம்மா அப்பா ஓடி வாங்க பாட்டியை பாருங்கோ என்று கத்தினான். யாரும் வரவில்லை. வீட்டுக்குள் ஓடினான் பாபு. தொலைக்காட்சியின் முன்னால் பிரியா, கணினிக்கு முன்னால் அன்பும் அமர்ந்திருந்தனர். அம்மா அம்மா பாட்டிக்கு பாட்டிக்கு என்று திக்கித் திணறிய பாபுவை பார்த்து என்னடா சத்தம் போடாத எதுவும் விளங்கல என்று சலித்துக் கொண்டாள் பிரியா. அன்புவிடம் ஓடி வந்து அப்பா ஓடி வாங்க பாட்டி விழுந்துட்டாங்க என்ற பாபுவை திரும்பி பார்த்த அன்பு டேய் இருடா இந்த வேலையை முடித்துட்டு வாரேன் என்றான். பாபுக்கு கோபம் வந்துவிட்டது. அருகிலிருந்த கண்ணாடி குவளையை எடுத்து கீழே எறிந்து உடைத்தான். அதிர்ச்சியில் திரும்பினர் பெற்றவர்கள். நான் பாட்டிக்கு முடியல என்று சொல்றேன் நீங்க இப்ப வாரீங்களா இல்லையா என்று கோபத்தில் கேட்ட மகனை பார்த்து எதுவும் பேசாமல் செல்வியின் அறைக்கு விரைந்தனர் இருவரும். அங்கே மயங்கி சரிந்து கிடந்த செல்வியை கண்டதும் அம்மா என்று அலறியபடி தாயை தூக்கிக் கொண்டு மருத்துவமனைக்கு விரைந்தான் அன்பு. பாட்டி பாட்டி என்று அழுது கொண்டிருந்தான் பாபு. செல்வியை பரிசோதித்து விட்டு வெளியே வந்த மருத்துவர் அவங்களுக்கு உடம்பு பலவீனமா இருக்கு. நீங்க போய் பார்க்கலாம். ஒரு மணி நேரத்திற்கு பிறகு குளுக்கோஸ் ஏத்துறோம் என்று கூறிவிட்டு சென்றார். இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த ஒரு வயோதிக பெண்மணி நீதான் செல்வியின் மகனா? உன் பெயர் அன்பு தானே என்று கேட்க ஆமாம் நான் தான். உங்களுக்கு எப்படி தெரியும் என்று ஆச்சரியமாக கேட்டான் அன்பு. நான் தான் உன் அம்மாவுக்கு பிரசவம் பார்த்தேன். செல்விக்கு நீ என்றால் உயிர். உன்னை நிலத்தில் கூட நடக்க விடமாட்டாள். அவளுக்கு பாகற்காய் கூட்டு என்றால் ரொம்பவும் பிடிக்கும். அது வயித்துல இருக்கிற குழந்தைக்கு ஆகாது என்று நான் சொன்னதால பாகற்காயை மறந்து போனவள் உன் அம்மா. என் மகன் என்னை ராணி மாதிரி பார்த்துப்பான் என்று அடிக்கடி சொல்லுவாள். இப்ப அவள் ரொம்பவும் மெலிந்துட்டாள். உன் அம்மா உனக்காக தன்னையே தியாகம் செய்தாள். அவளை நல்லபடியாக பார்த்துக்கோ என்று கூறிவிட்டு அந்த பெண்மணி சென்றார். சிலையென உறைந்து நின்றான் அன்பு. குற்ற உணர்ச்சியில் குறுகிப் போனான். தான் தாயை நடத்திய விதமும் அந்த தாய் தனக்காக நடந்த விதமும் அவன் கண்முன்னே வந்து நிழலாடின. ராணி மாதிரி பார்த்துப்பேன் என்றார்களே வேலைக்காரி ஆக்கி விட்டேனே. பாவி பாவி என்று தன்னையே நொந்து கொண்டான் அன்பு. வீட்டுக்கு அழைத்துச் சென்று இனிமேலாவது அம்மாவை ராணி மாதிரி பார்த்துக்கணும் என்று மனதிற்குள் நினைக்கும் போது அவன் விழிகள் அருவி என கண்ணீரை சிந்திக் கொண்டிருந்தன. இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டு நின்ற பிரியா அவன் அருகில் வந்து தாயில்லா பிள்ளை என்று என்மேல் தாய் மாதிரி பாசம் காட்டினவங்க. நான் தான் அவங்களை கஷ்டப்படுத்திட்டேன் என்று கண் கலங்கினாள். அப்பா பாட்டியை பார்ப்போம் வாங்க என்று அன்பு கூறவும் இருவரும் தாயை நோக்கி விரைந்தனர். தாயின் கைகளை பற்றிய அன்பு அம்மா இந்த பாவி மகனை மன்னிச்சிடு. உங்களை எவ்வளவோ கஷ்டப்படுத்திட்டேன் என்று அழுதான். என்னையும் மன்னிச்சிடுங்க அத்தை என்று கண் கலங்கினாள் பிரியா. என் ராசா உங்களை போய் நான் கோபிப்பேனா? நீங்க இரண்டு பேரும் நூறு வருஷம் சந்தோஷமா வாழணும் ராசா என்று தன் நடுங்கிய கைகளை தூக்கி வாழ்த்தினாள் செல்வி. வாழ்த்திய கைகள் கீழே சரிய விழிகள் அன்புவை நோக்கியபடி விழித்திருக்க அந்த புண்ணிய ஆத்மாவின் உயிர் இவ்வுலகை விட்டு பிரிந்தது. கதறி அழுதனர் அன்புவும் பிரியாவும். பாட்டி பாட்டி என்று துடித்துப் போனான் பாபு. தம் குழந்தைகளை கண்ணின் மணியென வளர்க்கும் தாய் தந்தையர்களை அவர்களது முதுமை காலத்தில் குழந்தைகளைப் போல கவனிக்க வேண்டிய ஒவ்வொரு பிள்ளைகளின் கடமையாகும்.
ஒவ்வொரு முதியவர்களும் அனுபவத்தின் உறைவிடம், அறிவு களஞ்சியம் என்பதை உணர வேண்டும். முதுமையில் அவர்களுக்கு வேண்டிய அன்பையும் பாசத்தையும் கொடுக்க வேண்டும். இதை உணராமல் விட்ட பாவத்திற்கு இன்னமும் பரிகாரம் தேடிக்கொண்டிருக்கிறான் அன்பு. தினம் தினம் செல்வி சிவா புகைப்படத்தின் முன்னால் கண்ணீர் விட்டு மனதிற்குள் கதறுவான் அன்பு. அவனுக்கான பரிகாரம் காலத்தின் முடிவாகும். நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.